Black and white Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில நம்மோடு அரசியல் விமர்சகர் பொங்கலூர் மணிகண்டன் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிங்கிறது மிக முக்கியமான தேர்தல். தேர்தல் வரப்போகுது, ஐந்து முனை போட்டி இருக்கும்னு எல்லாரும் சொல்றாங்க. கூட்டணியை ஒவ்வொருத்தரும் முடிவு பண்ணக்கூடிய ஒரு இடத்துல எடப்பாடி பழனிசாமி இன்னும் ஒன்னரை வருஷம் இருக்கு, ஏன் அதை பத்தி இப்ப பேசுறீங்கன்னு கேட்கிறாரு.
இல்லைங்க, அது அவசியமே இல்லை. இப்போ நீங்கள் திமுக ஆட்சிக்கு வந்து மூன்றரை ஆண்டுகள் முடிய போகுது. இப்போது நீங்கள் இன்னும் ஒன்றரை ஆண்டு இருக்குது. இவங்க கிட்டத்தட்ட ஒரு மூணில் ஒரு பங்கு ஆட்சி இருக்குது. ஆனால் அந்த ஆட்சி நிர்வாகத்தை எப்படி நடத்தாமல் விட்டு போட்டு தேர்தலை எப்படி சந்திக்கலாம்ங்கிற மனப்பான்மையோடு செயல்படுவது மிகப்பெரிய தவறு. பார்த்தீங்கன்னா நீங்கள் கடந்த மூன்றரை ஆண்டுகளில் சட்ட ஒழுங்கு இவ்வளவு மோசமாக இருக்கிற ஒரு சூழ்நிலையில் அதை சரிப்படுத்தவோ அது வந்து இன்னும் மக்களுக்கு தேவையான இந்த திட்டங்களை நிறைய நீங்கள் நீட் விஷயத்தில் விட்டுருங்க, நிறைய பேசிட்டோம். அதே மாதிரி இன்றைக்கி விவசாயத்துறை எடுத்தீங்கன்னா உண்மையில் படுமோசமாக இருக்குது. நீங்கள் மேற்கு மண்டலமோ அது டெல்டா மாவட்டங்களோ பல்வகை பல வகையில் பாதிக்கப்படுது. இப்போ இதை பற்றியெல்லாம் கவலையே விடாமல் தேர்தலை பற்றி சிந்திக்கிற ஒரு ஆட்சியில் இருக்கிற கட்சி முயற்சி பண்ணுது. ஆனால் அதிமுக அதை செய்யலை. மக்களுக்கு என்ன செய்யவில்லையோ என்ன செய்ய வேண்டுமோ அதை சுட்டி காட்டுகிற இடத்துல சரியாக அதிமுக இயங்குது. அதனால தேர்தலுக்கு இப்போ இப்போ இப்போலேருந்தே செய்ய வேண்டிய அவசியமே இல்லைங்க. இது ஒரு தவறான ஒரு சிந்தனை தான். அது
வலிமையான கூட்டணின்னு வேணும்ல. ஏன்னா ஒவ்வொரு மீட்டிங்லையும் நான் வலிமையான கூட்டணி அமைச்சிருவேன், வலிமையான கூட்டணி அமைச்சிருவேன், நீங்க கவலைப்படாதீர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அதுக்கு என்ன முயற்சி எடுத்திருக்கிறாரு? பார்லிமெண்ட் எலெக்ஷன்லயும் அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாரு, யாருமே வரல. தேமுதிகவும் எஸ்டிபிஐ தான் இருந்தாங்க. வேற யார் அவரு கொண்டு வந்து எப்படி கூட்டணி அமைக்க போறாரு?
நீங்கள் ஒரு நினைவுக்காக சொல்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலைங்க தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி ஆறு காலகட்டத்தில் அதிமுக ஆட்சி மீது மிகப்பெரிய அதிருப்தி உருவானுச்சு. அப்போ வந்து எதிர்கட்சிகள் எல்லாமே திமுக தவிர்த்து திரு வைகோ, ராமதாஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள், இன்னும் இருக்கிற சின்ன சின்ன அமைப்பில் rmveerappan இது மாதிரி நிறைய அமைப்புகள் இருந்தது, சமுதாய அமைப்புகள் நிறையா இருந்தது. எல்லோருமே எதிர்கட்சி அரசியலை மிக அதிகமாக வேகமாக பண்ணாங்க, வீரியமாக பண்ணாங்க. ஆனால் திமுக அதை மென்மையாக தான் போச்சு. குறிப்பாக திரு வைகோ அவர்கள் வந்து நடைபயணமெல்லாம் போய் திமுக வெளியேறிய பிறகு மிக வீரியமாக எதிர்கட்சி அரசியலை செய்து அடுத்த தலைவராக வரக்கூடிய அளவுக்கு பேசப்பட்டார். ஆனால் இறுதி நேரத்தில் தொண்ணூற்றி ஆறு பார்த்தீங்கன்னா அந்த ஆட்சி அந்த முயற்சி அனைத்துமே மற்றவர்கள் யாராலும் செய்ய முடியல. அதை அறுவடை செய்து திமுக தான் பண்ணுச்சு. அது அதே மாதிரி தாங்க இப்போ நீங்கள் வந்து இப்போ எதிர்கட்சியாக நான் இயங்குறேன்னு யார் வேணாலும் செஞ்சுட்டு இருக்கலாமுங்க. ஆனால் அவசரப்பட்டு இப்போ செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ திமுகவுக்கு நேர் எதிரான கட்சி அதிமுக. இதில் வாக்கு வங்கி அளவில், வாக்கு வலிமையில், அப்புறம் இருபத்தி ஆறில் வந்து நிச்சயமாக அதிமுக தான் பலனை வந்து அறுவடை செய்ய போகுதுங்க. அதனால அதிமுகவை நோக்கி தான் கட்சிகள் வந்தே ஆகணும். வெளிப்படையாக சொல்கிறேன், வேறு எங்கே போவீங்க? இப்போ நீங்கள் இப்போ ஒவ்வொரு கட்சியும் சொல்லுங்கள், இவர்களால் இந்த தேர்தலை சந்தித்து ஒரு எம்எல்ஏ ஆக முடியுமான்னு சொல்லுங்க. ஆக வாய்ப்பே இல்லை. அதிமுக திமுக தவிர்த்து எந்த கட்சியாலும் தனித்து நின்று ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகவே முடியாது.
திமுகல இருந்து ஒரு கூட்டணி கட்சி கூட வெளில வர்றது மாதிரியான சூழல் இல்லை. நாங்கள் இன்டாக்டா இருக்கோம், இன்டாக்டா இருக்கோம்னு சொல்றாங்க.
இன்னொன்னு அதிமுக உள்ள இருக்கக்கூடிய பேச்சு அப்படிங்கிறது அதிமுக ஒன்றிணையணும்னு, அதுக்கு இப்போ வாய்ப்பு இல்லை, நான் வேணா வேற கூட்டணிகளை என்ன பண்றேன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. இன்னும் எடப்பாடி பழனிசாமி மேல இருக்கக்கூடிய ஒரு பெரிய குற்றச்சாட்டு, ரெண்டாம் கட்ட தலைவர்கள் சொல்லக்கூடிய எந்த ஆலோசனையும் அவர் ஏற்றுக்கொள்வதில்லை, நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும், தேர்தல் சம்பந்தமா எல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற அந்த பேச்சு அதிமுக வளர்ச்சிக்கு உதவுமா?
இல்லை, நீங்கள் சொல்கிற இரண்டு விஷயமே பொருத்தமானதல்ல. அதாவது இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாரும் முரண்பாடோடு இல்லை, ஒன்று. அப்புறம் இன்னொன்று, அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்பது தவறு. ஏன்னா அவரே தெளிவாக பேசியிருக்காரு. அதாவது வெளியேறிட்டாங்க, வெளியேற்றப்பட்டாங்க, நீக்கப்பட்டவர்கள் தான். அப்போ ஒன்றுபடணும்னு சொன்னால் ஒன்றா சின்னம் இல்லாமல் இருக்கணும், கட்சியில் சரிபாதி எம்எல்ஏக்கள் மாறி இருக்கணும், சரிபாதி மாவட்ட செயலர் இருக்கணும். எதுவுமே இல்லாமல் ஒரு நான்கைந்து பேர் வெளியில் இருக்கிற நிலையில் இல்லை ஓட்டுன்னு எப்படி சொல்லி ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் வாங்கி ஓட்டை வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்தமாக அவரோட ஓட்டு இருக்கு அதிமுக ஓட்டை எப்படி சொல்லுவீங்க?
ஓட்டு இருக்குல்ல சார், உங்க உங்களுக்கு மதுரைக்கு கீழே உங்களால எங்கேயுமே ஓட்டை செக்யூர் பண்ண முடியலையே சார்.
இல்லை, இந்த நீங்கள் சொல்கிற இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அதிமுகவில் அம்மா காலத்திலே வந்திருக்கு. குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிமுக அம்மா காலத்தில் டெபாசிட் போயிருக்குது. அதே மாதிரி அம்மா இருக்கிற போதே பல இடங்கள் டெபாசிட் உண்டு, pennaragam உட்பட பல இடங்கள் டெபாசிட் உண்டு. நீங்கள் ஒரு சில தேர்தல் வைத்தெல்லாம் நீங்கள் ஒப்பிட முடியாது.
அம்மா இருக்கும் போது நீங்க சொல்லக்கூடியது பொதுவா நீங்க தொண்ணூத்தி ஆறு தேர்தல்கள்ல எல்லா தமிழ்நாடு முழுவதும்
தொண்ணூத்தாறு இல்லைங்க, அதுக்கு பிறகு சொல்கிறேன், தொண்ணூத்தாறுல ஒட்டுமொத்தமாக தோல்வி. அதுக்கு பிறகு கூட pennaragam தேர்தலில் இடைத்தேர்தலில் அதிமுக டெபாசிட் போச்சு. அம்மா இருக்கும்போது கன்னியாகுமரியில் அதிமுக வாக்கை பெருசாக வாங்கலை. அது எதார்த்தமா அங்கே காங்கிரஸ் அங்கே ஒரு மத ரீதியான பிரச்சனை தான்.
ஒவ்வொரு தொகுதியும் நாடாளுமன்ற தொகுதியும் சொல்லலாம். ஆனா இது எதனால தெற்கே மட்டும் ஏன் பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, நீங்க கொங்கு பெல்ட்ல நீங்க செக்யூர் பண்ணிருக்கீங்க, வட மாநில தமிழகத்துல செக்யூர் பண்ணி உங்களுக்கு தெற்க உள்ள போக முடியல, அங்க ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குல்ல அதிமுகக்கு, அதை நீங்க யூனிடேட் பண்ணாதானே அதை களைய முடியும்.
இல்லை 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 இந்த முறையை நீங்கள் எடுங்க, நீங்கள் கொங்கு மண்டலத்தை எடுத்துங்க, அதிமுகவுக்கு வாக்கு குறைவு தான்.
ஏன்னு நீங்க யோசிச்சீங்களா?
அப்போ என்ன சொல்லுவீங்க? அப்படி அல்ல. அதாவது நாடாளுமன்ற தேர்தலை வைத்தெல்லாம் நீங்கள் கணக்கிட முடியாது. நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எடுத்துக்கங்க, தெளிவாக பாருங்க. அதாவது இப்போ இருக்கிற பாஜக உட்பட பாமக உட்பட எல்லோரும் சேர்ந்து இணைந்து வாங்கிய வாக்கு பத்தொன்பது சதவீதம் தான் அதிமுகவுடைய கூட்டணியில் இருந்து. ஆனால் இருபத்தி ஒண்ணுல முப்பத்தி ஆறு சதவீதம் உயருது. இப்போ இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் பாருங்க, அதிமுக மட்டும் தனித்து நின்று தேமுதிக கட்சி இல்லை வாங்கிய வாக்கு என்ன பாருங்க, இருபது வருஷம் எப்படி வந்துச்சுங்க? அப்ப என்ன வித்தியாசம் வரீங்க? அப்படி அல்ல சார்.
எவ்வளவு தொகுதியில போட்டிட்டாங்க கடந்த முறை, எவ்வளவு தொகுதியில போட்டிட்டாங்க, இந்த முறை எவ்வளவு தொகுதியில போட்டிட்டாங்க?
இல்லை அப்ப கூட்டணி இல்லை, குறைவா குறைவானது போட்டியிட்டு எல்லாம் வலிமையான கூட்டணியோட அந்த வாக்கு. இப்ப அதிகமான தொகுதி போட்டியிட்டு தனித்து நின்று அதிமுக வாக்கு, அது யோசிங்க.
இப்ப தேமுதிகவும் எஸ்டிபியையும் குறைச்சு மதிப்பு
இல்ல அப்படி சொல்லிங்க நான். அதாவதுங்க அது ஒரு இல்ல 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 நீங்க இல்ல இல்ல அப்படி இல்லை.
இது இது வேறனே வலிமை இல்லாத கூட்டணிங்கிறீங்க.
நீங்க அதாவது பத்து கட்சிகள் சேர்ந்து எப்படி ரெண்டு கட்சி மட்டும் எப்படி யோசிச்சு பாருங்க நீங்க. அது சொல்ல வரேன் நான். அந்த கட்சி கோசார மதிப்பு இல்லை, அது வலிமையான கட்சி தான். பத்து கட்சி சேர்ந்த வலிமை எப்படி, ரெண்டு கட்சி மட்டும் எப்படிங்க? நீங்க அந்த வித்தியாசம் புரிஞ்சுங்க. இன்றைக்கும் அதிமுக வாக்கு வங்கியை வாக்கு வங்கி வலிமையை அது இழக்கவே இல்லை. இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் நிச்சயமா சொல்றேன், திமுகவை வீழ்த்துகிற அளவுக்கு பதினைந்து சதவீத வாக்குகளை அதிமுக கூடுதலாக பெறுங்க. ஏன்னா இருபத்தேழு பெற்றது எப்படி?
ஒருவேளை எல்லாரும் சொல்ற மாதிரி எல்லாரும் இணைந்தால் அதிமுக அது பலமா பலவீனமா?
இல்லை யார் இணைவாங்க? திரு பன்னீர்செல்வத்தியா, இல்லை தினகரனையா?
நீங்க இப்ப சொல்லக்கூடிய பெயர்கள் எல்லாருமே இணைந்தால் அதிமுக அது பலமா பலவீனமா?
திரு பன்னீர்செல்வம் அவர்களை வெளியேற்ற வேண்டும்ங்கிற எண்ணம் யாருக்குமே இல்லை. அந்த பொதுக்குழு கொடுக்கிற வரையில் யாருக்குமே இல்லை. ஏன்னா அவராகவே தவறான வழியில செயல்பட்டார். யாருடைய தூண்டுதலையோ தன்னை ஆட்படுத்தி கொண்டாந்து உண்மை. இன்று வரையிலும் அவர் அதிமுக நல்லா இருக்கும்னு நினைக்கவே இல்லைங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் Annamalai அருகில் வைத்துக்கொண்டு அதிமுக அழிவுன்னு பேசும்போது இவர் கைதட்டி மகிழ்றாரு. அப்ப நீ அதிமுக அழியோன்னு நினைக்கிற எப்படி கூட வச்சு நீங்க செயல்பட முடியும் வச்சு பாருங்க.
சரி, தினகரன்
ஏங்க தினகரன் வந்து நீ அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது பதினெட்டு எம்எல்ஏக்கு தன் பக்கம் வைத்துக்கொண்டு ஆட்சியை கவிழ்க்க எல்லா முயற்சியும் பண்ணுவாங்க.
ஒருவேளை வந்தா அது பலமா பலவீனமா அதை சொல்லிருங்க.
வந்தால் நிச்சயம் பலவீனம் வருங்க. என்ன காரணம்னா அவர்கள் பின்னால் இருந்து இயங்குவது யாருன்னு பாருங்க. மத்திய பாஜக, பாஜகவின் பின்னணியில் அவர்கள் இப்பொழுது இயங்கி கொண்டிருக்காங்க. கட்சிக்குள்ள வந்தால் நிச்சயமாக குழப்பம் ஏற்படுங்க. நீ உண்மையில மனம் திறந்து யார் வந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம், அவர் மறுக்கல. இன்னைக்கும் சொல்ற அதிமுக பொதுச் செயலாளர் எல்லோரையும் ஏற்க மனப்பான்மையில இருக்கார். ஆனா அதுல யாரெல்லாம் கட்சிகள் வந்தால் நல்லது, வந்தா ஆபத்து என்பதை உணர்ந்தும் இருக்கார். அவருடைய தலைமைகளே பிரச்சனையே வராதுங்க. ஏன்னா அவர் தான் இன்றைக்கு எம்ஜிஆர் மாதிரி ஜெயலலிதா மாதிரி அதிமுகவில் எடப்பாடியார் தான் எல்லாமே ஏற்றுக்கிட்டாங்க.
அப்ப பாஜகவை முழுமையா எதிர்க்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. ஆனா இந்த சமீபத்துல ஒரு பேட்டியெல்லாம் வரும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, முதல்ல பேட்டியில சொல்றாரு பாஜகவோட கூட்டணியா கூட்டணியான்னு இருக்கும்போது தேர்தல் நேரத்துல திமுகவை எதிர்க்கக்கூடிய எல்லா கட்சிகளோடையும் இணைந்து செயல்படலாம் அப்படிங்கிறாரு. ஒரு கரெக்டாக நாங்கள் பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லல. அப்புறம் அடுத்த நாள் ஜெயக்குமார் பேட்டி கொடுக்குறாரு, கே பி முனுசாமி சொல்லும்போது தேர்தல் நேரத்தில் பார்த்துக்கலாங்கிறாரு. ரெண்டாவது இதுக்காகவே ஏன்னா விவாதங்கள்லாம் போன பிறகு இதுக்காகவே தனியாக ஒரு போட்டு இல்லை பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு ஒரு டைம்ல எடப்பாடி பழனிசாமி சொன்னதை Annamalai யுடைய பேச்சுக்கு மட்டும்தான் நாங்கள் பாஜகலேருந்து விலகிறோம், கொள்கை ரீதியாக பாஜகவோடு விலகலை அப்படிங்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருந்துச்சு. இப்போ ஏன் பாஜகங்கிறத வெறுப்பு? Annamalai இல்லைன்னா பாஜகவோட சேர்ந்த சேரலாமே.
நீங்கள் அதிமுகவுடைய கொள்கை தலைவர்கள் யாருன்னு பாருங்க, பேரறிஞர் அண்ணா, அடுத்து எம்ஜிஆர், அம்மா, இவர்கள் தான். அப்போது இவர்களை கடுமையாக ஒருவர் விமர்சிக்கிற போது அப்போ இப்போ பாஜகவோடு கூட்டணியிலே இருந்தது அதிமுக எந்த பிரச்சனையும் இல்லை. புகாரை டெல்லியில் சொல்லியும் கூட நடவடிக்கை எடுக்காத போது அப்போ அவர்களுடைய ஆதரவோடு தான் பேசுறாங்கிற ஒரு கோபம் அதிமுக வந்தது. கூட்டணி வைத்த பிறகு எத்தனையோ விஷயங்களை சமரசம் செய்ய வேண்டிய சூழல் வந்தது. தமிழ்நாட்டுக்கு பெரிய அளவு பயணம் இல்லை, போராடி சில வாங்கினாங்க ஒழிய பெரிய பயணம் இல்லை. அதனால பாஜகவுடைய உறவு காங்கிரஸ் உறவுமே சேர்த்தே வந்து தேசிய கட்சி வேணான்னு சொல்லி அதிமுக சொல்லுச்சுங்க. நீங்க இந்த விஷயம் எடப்பாடியார் அந்த திருச்சி மாநிலத்தில் சொன்ன பேட்டி சரியா சொன்னாருங்க. அதாவது பாஜக பாமகவை சேர்த்து சொன்னாங்க முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி பாஜக தனியாக கேட்டாங்க. இப்போ நீங்கள் எனக்கு கேள்வி கேட்கும்போது முதல் கேள்வி எனக்கே விளங்கல. இப்போ மொத்த மீடியா இருக்கும்போது ஒத்தை நம்பராக அந்த சத்தத்தில் தெரியலைங்க. அதுதான் உண்மை. பாஜகவோடு இப்போ சொல்றீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக எக்காரங்களும் கூட்டணி வைக்காது.
அவர் எடுத்த அவர் முடிவு எடுத்தாலும் மாற மாட்டார். அந்த மாதிரிலாம் நீங்க தோல்வியே வந்தாலும் கூட பாஜகவை சேர்த்தான் வெல்ல வேண்டும் சூழ்நிலை வந்தாலும் இந்த செஞ்சு சேர்த்துக்க மாட்டார்.
யார் கூட கூட்டணி வைக்கலான்னு ஒரு
இல்லை, அது நீங்க பொறுத்து பாருங்க. அதை வந்து விவரிக்க கூடாது. ஏன்னா தேர்தல் வியூகத்தை இப்படிதான் சொன்னா தவறுங்கிறது. நீ அதற்கான சூழ்நிலை எப்படி வருதுன்னு பாருங்க. இருபத்தி ஆறுல ஆட்சி அமைப்போது அதிமுக, அதற்கான வியூகம் என்னங்கிறத இப்போ ஒன்றும் இல்லைங்க.
அதாவது திமுக இருக்கக்கூடிய கட்சிகளை எல்லாம் vijay ஒன்றிணைக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு. பாஜக ஒரு தனி கூட்டணி வச்சிருக்கு, சீமான் தனியா நிற்கிறார், திமுக ஒரு கூட்டணி அமைக்க போகுது. இப்ப எல்லாரும் தங்கள் பக்கம் எல்லா கூட்டணியும் இணைச்சுக்கிட்டாங்கன்னா அதிமுக கடைசியில என்ன செய்யும்? vijay ஒரு தலைவரா வளர்ந்துட்டு இருக்கிறார்ல, vijay விமர்சிக்க வேண்டாம்னு சொல்றாருல, ஏன் விமர்சிக்க வேண்டாம்னு சொல்றாரு?
இல்லை இல்லை இந்த மாதிரி எல்லாங்க vijay விமர்சிக்காதீங்க, அல்ல இந்த கட்சி விமர்சிக்காதீங்கெல்லாம் தனியாக இப்போ சொல்றதும் இல்லை. சொல்ல நானும் ஊடகத்தில் அதிமுக ஆதரவு நிறைய பேசுகிறேன், நான் பரிமாறிக்குவோம். அந்த மாதிரிலாம் குறிப்பிட்டு சொல்றதெல்லாம் இல்லை.
சமீபத்தில் நடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், அந்த கூட்டம் முடிஞ்ச உடனே வந்த செய்தியில பாஜக திமுக தாண்டி மற்ற கட்சிகள் நீங்க விமர்சிக்காதீங்க அப்படின்னு சொன்னது காரணம் என்ன?
இல்லை, பொதுவாக ஒன்று எடுத்துக்கங்க, திமுக வாழ்நாள் எதிரி, அதை எப்போ அதிமுக விமர்சிக்கு. பாஜகவோடு இப்போ வந்து கூட்டணியே வேண்டாம்னு முடிவு பண்ணியாச்சு. இப்போ அந்த கட்சியை விமர்சிக்கல, மற்றவர்களுக்கு தேவையில்லைங்களே. இப்போ மற்ற எந்த கட்சி அதிமுக கூட்டணி வைக்காத கட்சி வருவீங்க? இப்போ எதிரிங்களா? திமுகவில் இருக்கிற மதிமுக எடுத்துக்கங்க, அல்ல திருமாவளவன் எடுத்துக்கங்க, கம்யூனிஸ்ட் எடுத்துக்கங்க, யார் எதிரி அதிமுகவுக்கு? அப்போ கடந்த காலங்களில் ஒன்றாக பயணித்தவர்களே எல்லோருமே. அப்போ அவர்களை வந்து நீங்கள் ஏன் வந்து விரோதிக்க வேண்டிய அவசியம் இருக்குது? பொதுவாக அரசியல் நிரந்தர நண்பன் எதிரி எப்பவுமே கிடையாதுங்க. அது எப்போதும் காலத்துக்கு ஏற்ற கூட்டணி நிச்சயம் அமை. ஆமா, விமர்சிக்க அவசியம் இல்லை. என்ன வலிமை இருக்குல்ல? நாளைக்கு ஒன்றாக அதிமுகவோடு பயணிக்கிற வாய்ப்பு வந்தாலும் வரலாம், அந்த அடிப்படையில் இருக்கலாம். அதுல தப்புங்க இல்லை. நீங்க திமுக வேண்டாம், நீ யார் எப்படி வருவா வரமாட்டான்னு எப்படி சொல்லுவீங்க நீங்க
vijay எப்படி சார் வருவாரு? vijay வந்தா விஜய்க்கான சீட்டை அதிமுகவில் கொடுக்க முடியுமா?
சார்? அதாவது அது வந்து தேர்தல் நேரத்தில், அதுதான் அந்த வார்த்தையை சொன்னார், தெளிவாக சொன்னார். கடைசி நேரத்தில் தேர்தல் நேரத்தில் ஏன் திரு விஜயகாந்த் அவர்களே அதிமுக திமுக இரண்டையும் சேர்த்து எதிரியா நினைத்து தான் தேர்தல் சந்திச்சார். ஆனால் பிறகு எங்கே வந்தாரு பாருங்க. என்ன காரணம்? நீங்க ஒரு இப்போ நீ ஒன்றும் இல்லை, திரும்ப திமுக ஆட்சிக்கு வந்து விட்டால், ஒரு வேளை வந்து விட்டால் நிச்சயமாக vijay கட்சி உட்பட எல்லாத்தையும் அழிச்சுவாங்க. கடந்த காலத்திலே பார்த்தோம். அந்த ஒரு சிக்கல்களை அரசியல் ரீதியாக யாரும் புரியாமே இல்லை. அதனால நிச்சயமாக அவருடைய நோக்கம் என்ன, அவர் மாநாட்டில் பேசுது என்ன?
விஜயகாந்த மாதிரி ஒரு நாற்பத்தோரு தொகுதிகளில் விஜயை மடக்கிடலான்னு பாக்குறீங்களா?
இல்ல அது வந்து இல்ல, நீங்க அப்படி தொகுதி மடக்கிறதுன்னு இல்லைங்க. அதாவது நோக்கம் ஒன்றுதான், திமுக ஆட்சியை வீழ்த்த வேண்டும். அப்ப அந்த வீழ்த்துவதற்கு என்ன முடிவுங்கிறத சேர்ந்து
vijay வரல சார், vijay வரல, vijay வரல, vijay கூட விசிகா போயிட்டாங்க, இன்னும் மற்ற கட்சிகள் கூட போயிட்டாங்க. அவர் ஒரு வலுமான தலைவரா மாறிட்டாரு இருபத்தாறு தேர்தலில். என்ன செய்வீங்க? அதுக்கான ஒரு பிளானை நான் அந்த மூமெண்ட்ல நான் தொண்டர்கள் தயாராகணும்ல, தேர்தலுக்கு தயாராக்கணும்ல சார்.
நீங்க நீங்க இப்போ ஒரு வார காலமாக பார்த்துருப்பீங்க, தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் ஒன்றிய வரையிலும் இப்போ கூட நான் இன்னைக்கு வியாழன் வெள்ளிக்கிழமை நாளையிலேருந்து எல்லா ஊர்லேயும் வந்து ஒன்றிய அளவில் கூட்டம் நடத்தாங்க அதிமுகவில்.
கடைசி மினிட்ல சொன்னா தொண்டர்கள் தயாராயிருவாங்களா?
நீங்கள் அந்த வாக்குச்சாவடி முகவர்கள் உட்பட செயல்வியல் கூட்டத்தை எல்லா மட்டத்திலையும் கட்சி நிர்வாகிகளை ஊக்கப்படுத்தி கட்சி கட்டமைப்பில் இருக்கிற அந்த பலம்பொருந்திய நிர்வாகிகளை மேலும் மேலும் எப்படி தேர்தல் சந்திப்பது என்கிற வியூகத்தெல்லாம் அமைக்க இல்லை இல்லை சொல்லுங்க, அது ஏற்கனவே அவங்க அனுபவம் பெற்றவங்க.
சொல்லிக் கொடுக்க போறாங்க.
இப்போ நீங்கள் பதினைந்து சதவீத வாக்கு
புத்தாக்க பயிற்சி என்ன நடக்க போகுது, என்ன புதுசா
பண்ணிட்டு இருக்காங்க எல்லா ஊர்லையும். நீங்க இப்போ இங்கிருந்து தெரியாதுங்க.
இளைஞர்கள் இல்ல, பத்து சதவீத ஓக்கு ஓக்கு.
இளைஞர்கள் எப்படி சொல்றீங்க நீங்க? நான் சாதாரண கிராமத்தை சேர்ந்தவன். ஒவ்வொரு கிராமங்கள்லையும் இப்போ எங்கள் கிராமம்னா ஒரு பஞ்சாயத்தில் ஒரு பதினஞ்சு இருபது ஊர் இருக்குது. ஒவ்வொரு ஊர்லையும் எந்தெந்த இளைஞர்கள் எந்த கட்சியும் எனக்கு தெரியுங்க. அது மாதிரி எல்லா நிர்வாகிகளுக்கும் பட்டியலாக தெரியுங்க. அதனால இளைஞர்கள் இல்லைன்னு இப்போ நூறு பேர் இருக்கான்னு சொன்னா நூறு பேர் முப்பது பேர் எந்த கட்சி, இருபது பேர் எந்த கட்சி, பத்து பேர் எந்த கட்சி பட்டியல் எனக்கு தெரியும். அந்த மாதிரி ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் தெரியுங்க. இளைஞர்கள் தேர்தல் வாக்களிக்கிற போது எல்லாருமே ரெடிமேடா இந்த கட்சிக்கே எல்லாம் போயிட்டாங்கன்னா நீங்க அளவீடே செய்ய முடியாதுங்க. தேர்தலுக்கு தேர்தல் மாறுங்க. நீங்க இருபத்தி ஆறில் திமுகவுக்கு மாற்றாக அதிமுக வர வேண்டும்ங்கிற வாக்கு சதவீத எண்ணிக்கை பதினைந்திலிருந்து இருபது வரை கூடுங்க. அந்த எண்ணிக்கை அடிப்படையிலே அதிமுக இதே கூட்டணி நீடிச்சா கூட கூட்டணியோடு சேர்ந்து அதிமுக வந்து திமுக தோக்கடிக்குங்க.
ஆனா எடப்பாடி பழனிசாமி vijay கூட்டணிக்காக இயங்குகிறார் அப்படின்னு பரவலா பேசுறாங்களே சார்.
இல்லை இதாங்க, நீ நான் தெளிவாக சொல்றேன், நீங்க திமுகவை தோற்கடிக்க இல்லை ஆசைப்படுறது அரசியல் எல்லாமே ஒண்ணுங்க.
இல்ல ஆசைப்படுறாரா இல்லையா?
வாங்க சேர்ந்து திமுக தோற்கடிப்பான்னு சொல்ல என்ன தவறுங்கிறீங்க? vijay நோக்கம் என்ன? ஒரு குடும்ப ஆட்சியை அது அவர் சொன்னது கபட வேடதாரி வார்த்தையெல்லாம் பயன்படுத்தினார். அப்ப திமுக மீது கடுமையான கோபத்தில் vijay இருக்காங்க உண்மை. அப்ப அவரையும் சேர்த்து தவறு இல்லை, வந்தால் வரவேற்கிறோம், என்ன தப்புங்க இல்லை
சரி, ஒருவேளை vijay வந்தா vijayக்கு ஒரு துணை முதல்வர் பதவி, அவர் கேட்குற சீட்ஸ் எல்லாம் கொடுத்துருவீங்களா?
சார்? இதாவது எல்லாம் வந்து நம்ம அவர் பேசுனதுடைய அடிப்படையில் நம்மளாம் ஒரு கற்பனையாக பேசிக்கிறோம். துணை முதலமைச்சரோ அல்லது வேற இல்லை முதலமைச்சரோ அது எது வேணாலும் இருக்கலாமுங்க.
vijay என்ன சொல்றாரு, நான் முதல்வர் ஆகணும் அப்படிங்கிற பார்வை அவர்கிட்ட இருக்கு. சரி, அட்லீஸ்ட் முதல்வர் இல்லைன்னா துணை முதல்வராவது அப்படிங்கிற ஒரு பேச்சு இப்பவுமே இருந்தா ரெண்டு பேரும் இணைந்தே செயல்படலாம்ல, திமுகவை இணைந்தே எதிர்க்கலாம்ல. தேர்தல் நேர கூட்டணி அப்படிங்கிறது மட்டுமே தான் இதா, அது ஒரு கொள்கை ரீதியாவே கூட்டணியை அமைச்சுக்கலாமே இப்பவுமே.
இல்லைங்க,
ஏன்னா திமுக கூட்டணி எல்லாம் நான்கு ஐந்து தேர்தலா தொடர்ந்து தங்களை ஸ்ட்ராங்கா வச்சுக்காங்களே, ஏன் அப்படி அதிமுக முயல மாட்டேங்குது?
எப்பவுமே இல்லை,
எதிர்கட்சியா இருக்கும்போது கூட ஏன் முயல மாட்டேங்குது?
அவங்க முன்கூட்டியே முடிவெடுத்தது modi க்கு எதிராக ஒரு அணி அப்படிங்கிற அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒன்று சேர்ந்தாங்க. அதனால அப்படியே கொண்டு வராங்க. இப்போ வந்து ஒன்றரை ஆண்டுக்கு முன்பாக ஒரு கூட்டணி வடிவம் உருவாச்சுன்னா அது ஏதோ முரண்பாட்டில் போய் முடியுங்க. அது ஒரு மாதம் இரு இரு ஒரு மாதங்களுக்கு முன்பாக கூடி முடிவெடுத்து அமைப்பதான் அந்த கூட்டணி தேர்தலை சந்தித்து வெல்லுவதற்கான வாய்ப்பு அமையுங்க. இந்த மாதிரி செய்யறது சரியா இல்லை. நீ இருபத்தாறுக்கு முன்பாக பாருங்க, அதிமுக வலிமையான கூட்டணி அமைச்சே தீருங்க. உங்களை மாதிரி ஊடகத்துக்கு பேசுறது எல்லாமே பொய்த்து போகும். ஏன்னா ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகால அனுபவம் பெற்ற அரசு தான் எடப்பாடியார். அதிமுக முகமாக இருந்தாங்க ஒழிய இப்போ இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் நிர்வாகிகள் தான் கீழே இறங்கி வேலை செஞ்சாங்க. அந்த அனுபவம் அவருக்கு உண்டு. இப்போ நீங்கள் தேர்தல் உடன்பாடுன்னு சொல்லுவாங்க, பங்கீடு, தொகுதி பங்கீடு, கட்சிகளோடு பேசியது இவர்கள் தான். பழனி kasenkottaian மாதிரி, pollachisrinivasan மாதிரி, அல்லது nathamvisvanathan மாதிரி, dindugulsrinivasan மாதிரி இவங்க பேசினாங்க. அப்போ இந்த அனுபவங்கள் எல்லாம் நிறைந்த தலைவர்கள் அதிமுகவில் இருக்காங்க. அவர்கள் மிக சரியான முறையில் செயல்பட்டு நிச்சயமாக இருபத்தாறு வலிமையான அணி அமைப்பாங்க.
jjayalalitha அவர்களை kalimuthu அவர்கள் rmveerappan அவர்கள், இவங்கெல்லாம் எப்படி விமர்சித்தார்கள்னு உங்களுக்கு தெரியும். தனிப்பட்ட முறையில் இன்னும் எந்த அளவுக்கெல்லாம் போனாங்க கட்சி. நீங்க சொன்னீங்க எண்பத்தொம்போதுல அது ஸ்பிளிட் ஆகுறதுக்கெல்லாம் எவ்வளோ காரணம். திரும்ப அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ பெரிய பதவிகள்லாம் jjayalalithaa கொடுத்தாங்க. ஏன் அப்படி எடப்பாடி கொஞ்சம் இறங்கி வர மாட்டேங்கிறார்?
இல்லை, அவர்கள் வந்துங்க வேற எந்த கட்சி பிடியில் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கங்க. Kalimuthu அவர்கள் திராவிட இயக்கமாக இருந்தார். நீங்கள் திரு OPS அவர்கள் வந்து திரு modi யினுடைய அல்லது பாஜகனுடைய முழு கட்டுப்பாடு இல்லைங்கிறது உண்மை. நீங்கள் அது ரொம்ப ஆபத்தா இல்லைங்களா?
அதிமுக பாஜக அவ்வளவு எதிரான கட்சியா? jjayalalithaa இருக்கும்போது பாஜகவோட நட்பு பாராட்டவே இல்லையா?
இல்லை இல்லை நான் இல்லைங்க, இல்லை
வாஜ்பாயோடு நட்பு பாராட்டவே இல்லையா? modi யோடு நட்பு பாராட்டவே இல்லையா?
நீங்க திமுக பாராட்டலீங்களா? மந்திரி சபை இடம்பெறலையா? முரசொலி மாறன் மறையிற வரைக்கும் வந்து அமைச்சராக இருக்கு இல்லையா? அது எல்லாமே இப்போ தமிழ்நாட்டில் வந்து பாஜ
பாஜக அப்போ modi யை எதிர்த்து ஏதாவது ஒரு இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி modi எதிர்த்து ஏதாவது பேசியிருக்காரா சார்?
இல்லை இல்லை
நீங்க அவ்வளவு நீங்க பாஜகவை எதிர்க்கிறீங்க, annamalai யை எதிர்ப்போட நிறுத்திக்கிறீங்களா?
சார், நீங்க நான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க. திமுக இல்லை இல்லை
இன்னைக்கு வரைக்கும் amitshaவையோ modi எங்கேயாவது எதிர்த்து பேசியிருக்கீங்க?
ஒரே விஷயம், நீங்கள் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் பாஜகவோட திமுக அணி அமைக்குது, அமைச்சராக இடம்பெறாங்க. நீங்கள் அவர்கள் அவர்களுக்கான கால இடைவெளி ரொம்ப அதிகங்க விமர்சிக்கிறாங்க. இப்போ நேற்று வரை ஒன்றாக இருந்தவர்கள், அதாவது அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை தவறாமல் பேசுகிறாங்க, அறிக்கையால் வெளியேறாங்க. மற்றபடி தனிப்பட்ட முறையில் modi வந்து நீங்கள் கூட்டணி கட்சியில் கேவலப்படுத்துற மாதிரி இது அதிமுக எந்த கட்சியும் பேசுறது இல்லை. எடப்பாடியை பொறுத்தவரையில் யாரையுமே இழிவுபடுத்தி தனிப்பட்ட முறையில் பேசுறது பாணி இல்லை.
எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பலமுறை modi யை சந்திச்சிருக்காரு, amitsha சந்திச்சிருக்காரு, OPS அவர்களும் சந்திச்சிருக்காரு. ஆனா OPS மட்டும் அவர்களோடு நட்பா இருக்கிறாங்க, பாஜகவோட கூட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நாங்க சேர்க்க மாட்டோம் சொல்றது எந்த அளவுக்கு? அவர் எத்தனை ஆண்டுகள் jjayalalithaவால நம்பிக்கை பெற்ற நபரா இருந்திருக்காரு.
இல்லை நீங்க
வந்தா ஏதோ ஒரு பெனிஃபிட் இருக்க தானே சார் செய்யும். அந்த அதை இன்னும் யோசிக்க மாட்டேங்கிறாரு.
இல்லை இல்லை நீங்க ஒன்று புரிஞ்சுக்குங்க. பா ஒரு அணி கூட்டணியில் இருக்கிற போது, இப்போ அதிமுக பாஜக அணியில் ஒன்றாக இருக்கிற போது கூட்டணி விமர்சித்தாங்க, ஒரு சொல்லலாம். உடனே நடவடிக்கை எடுத்து கட்சி விட்டு நீக்கினார் இந்த அணி விமர்சிச்சதுக்காகவே. அதே மாதிரி கூட்டணியிலிருந்து விலகிய பிறகு பாஜகவை ஆதரிச்சு ஒருத்தர் பேசினால கட்சி விட்டு நிற்கிறார். அப்போ தான் எடுக்கிற முடிவு கூட்டணியில் இருக்கும்போது அந்த தர்மத்தை மீறாம, இல்லாத போது எதிர்த்து பண்ணால் நீ நீக்கிட்டு போறாரு. அப்போ இதுதான் வந்து சரியான நடவடிக்கை எடப்பாடியை போறாருடைய. இதை வந்து நீங்க இப்ப எந்த நட்புல அரசியல் இதே நட்பு கிடையாது. நீங்க முதலமைச்சர் இருந்தாலும் சந்திச்சாரு, கூட்டணியாக இருந்தாலும் சந்திச்சாரு. இப்ப வெளியே வந்துட்டாரு. modi அவர்கள் சென்னை வந்த போது இவருக்காக காத்திருந்தாரு, சந்திக்க போனாருன்னு பாருங்க. கூட்டணி சேர்க்க விரும்பும் நேரம் இல்லை. அவர் அவமதிப்பு அல்ல, நான் குறைச்சல மதிப்பீடு சொல்ல, அவமதிப்பு அல்ல, அவர் நாட்டின் பிரதமர். ஆனா கூட்டணியில் சேருவதற்கான விருப்பத்தை அதிமுக மறுத்து விட்டது. அதை amitsha விரும்பினாரு, modi விரும்பினாரு, பாஜக பெரும்பாலும் விரும்பினாங்க. எங்க ஊர் அக்கா தான் வானதி சீனிவாசன், நாங்கள் அவர் பேசிட்டே இருக்கிறோம், எல்லாமே சொல்லுவாங்க. ஆனா அரசியல் நட்பை அதிமுக நிச்சயமாக விரும்பவில்லை, நிச்சயமாக ஏற்காது. இருபத்தாறுல தெளிவா இருக்குங்க. நீங்க ஊடகங்கள் வந்து ஆளாள் செய்தி பரப்புறாங்க, கள்ள கூட்டணி சொன்னாங்க, இல்லை வந்து மறைமுகமாக சில பேர் நடக்குன்னு சொன்னாங்க. எதுவுமே உண்மை இல்லை, அது தவறுங்க. நீங்க இது அதிமுக வந்து திமுக மாதிரி சொல்லும்போது மட்டும் ஊடகங்கள் பெருசுபடுத்தல. ஆனா அதிமுக மட்டும் ஏன் பண்றாங்கன்னா உள்நோக்கம் இருக்குங்க. அதிமுக வீழ்த்த வேணுங்கிற உள்நோக்கம் ஊடகங்கள் மத்தியிலே உண்டு. ஒட்டுமொத்த ஊடகங்களையும் இன்னைக்கு கட்டுப்பாட்டில் திமுக வச்சிருக்குது, அது உண்மை. ஆனா அதையும் மீறி மக்கள் துணையோடு மக்கள் செல்வாக்கோடு எடப்பாடியார் முறியடிச்சு வென்று வருவார். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல அம்மாவுக்கு இதே மாதிரி வந்தது. அதாவது அத்தனை கருத்து கணிப்புகளும் பத்திரிகையில ஊடகங்கள்ல அதிமுக படுதோல்வி சந்திக்கும் சொன்னாங்க, திமுக வரும் சொன்னாங்க. ஆனால் அதை மீறி நூத்தி முப்பத்தி ஆறு இடங்கள் அதிமுக வென்றதுங்க. அதே மாதிரி அதிமுக வெல்லும்.
நன்றி சார்.
நன்றி.
நேர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.